ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஆடுதுறையிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நரசிங்கம்பேட்டை யோக நரசிம்மர் ஆலயம் தாங்க. இது காவிரிக்கரையில் அமைந்துள்ள புனித தலங்கள் பலவற்றுள் நரசிம்ம மூர்த்தி யோக நிலையில் வீற்றிருக்கும் நரசிங்கப்பேட்டை திருத்தலமும் ஒன்று. நரசிம்ம அவதாரம் என்றாலே உக்கிரமானது என்று சிலர் நினைக்கிறாங்க. ஆனால் உலகில் தீமையை அழித்து நன்மையை நிலைநாட்ட நாராயணன் எடுக்கப்பட்ட அவதாரங்களில் இதுவும் ஒன்று. நாளை என்பதே நரசிம்மனிடத்தில் கிடையாது என்பதற்கேற்ப, தன்னை சரணடைந்தவர்களை உடனடியாக காக்கும் உருவமே நரசிம்மர் உருவம் தாங்க. யோக நரசிம்மர் மற்ற நரசிம்மர் மூர்த்திகளை விட சக்தி வாய்ந்தவர் என்பது ஐதீகம். இங்குள்ள நரசிம்மர் பில்லி, சூனியம், ஏவல் முதலியவற்றை நொடியில் நசுக்கி விடக்கூடியவராக இருக்காருங்க. இது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட பிரதானமான இக்கோயில் விஜயநகர பேரரசால் சீரமைக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. திருமண தடை உள்ளவங்க, குழந்தை இல்லாதவங்க உங்கள் வேண்டுதல் நிறைவேற ஒரு மட்டை தேங்காய் வாங்கி வந்து இங்குள்ள நரசிம்மரையும் ஆஞ்சநேயரையும் வழிபட்டு இந்த ஆலயத்தில் கட்டிவிட வேண்டும். பின்பு தொடர்ந்து பதினோரு சனிக்கிழமை வழிபாடு செய்து உங்கள் வேண்டுதல் நிறைவேறியவுடன் நீங்கள் கட்டிய தேங்காயை எடுத்து சிதற தேங்காய் விட வேண்டும்னு சொல்லப்படுதுங்க.